ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கான சேல்ஸ் வீடியோ என்னென்னா, the king legend R X hundred தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஒரு ப்ளூ கலர் வேரியண்ட் வந்திருக்காப்புல. One of the best and good one தான் சொல்லணுங்க. என்ஜின் சும்மா சூப்பராக இருக்குங்க. ஓட்டி பார்த்தோம், அந்த அருமையாக இருக்குது. பீட்டுமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. சும்மா ரோட்டில் போகும்போது நாலு பேர் எரிச்சலை கலப்புற மாதிரி இல்லை. வண்டி அழகாக மைல்டாக இருக்குது, பீட்டுமே ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம வீட்டிலலாம் இதை எடுத்துன்னு போயிட்டு குர்ற குர்றோம்னா போதுங்க, வீட்டில் இருக்கிறவங்களாம் திட்டுவாங்க. ஆனால் இந்த வண்டி அப்படி இல்லைங்க, மைல்டாக இருக்குது பீட்டு, யாருக்கும் எந்த எரிச்சலும் விட்டாது, அந்த அளவுக்கு இருக்குங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா nineteen ninety three model, ரெண்டு ஓனர் ரெண்டு ஓனருங்க. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சது. ஒரு ப்ளூ கலர் வேரியண்ட்டு தாங்க. வாங்க வண்டியை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம ஆர்எக்ஸோட ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி மட்கார்டு வந்து பார்த்திங்கன்னா குரோமியம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு, தெளிவாக இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லை, சூப்பராக இருக்குங்க. முன்னாடி ரெண்டு இண்டிகேட்டருமே நல்லாயிருக்கு, ரவுண்டு போட்டிருக்காங்க. ஆர்எக்ஸோட ஒரிஜினல் ஸ்பீடோ மீட்டர் தான் போட்டிருக்காங்க. டேங்க் கவர் கிடையாது, டேங்க் கவர் வச்சுருக்காப்புல ஓனர், வீட்டில் வச்சுருக்காப்புல. வண்டி டேங்க் கவர் இல்லாமல் ரொம்ப லுக்காக இருக்குங்க. அந்த ப்ளூ கலருக்கு அதுக்கும் வண்டி எடுத்து கொடுக்குது கலர், அதனால் டேங்க் கவர் கழட்டிட்டாப்புல ஓனரு. வண்டி சும்மா தரமாக இருக்குங்க. ஷார்ட் ஹேண்டில் பார் போட்டிருக்காப்புல. ரெண்டு இண்டிகேட்டர் வீட் சைடு மாதிரி ரெண்டு கழட்டி வச்சுருக்காப்புல வீட்டில். வண்டி RX என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணி வச்சுருக்காருங்க. ரொம்ப கசகசன்னு ஸ்டிக்கர் கிடையாது, நீட்டாக இருக்குது. சைலன்சர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஓட்டையோ எதுவுமே கிடையாதுங்க. சைலன்சர் நீட்டாக இருக்குது. என்ஜினுமே பக்காவாக இருக்குங்க. நீங்கள் என் வண்டி எடுத்து எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல, அப்படியே எஃப்சி மட்டும் பண்ணி இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டு ஜம்முன்னு ஓட்டலாங்க. அந்த மாதிரி ஒரு வண்டி தாங்க இது. சிங்கிள் ராட் பம்பர் போட்டிருக்காங்க. முன்னாடி ஃபோர்க்குமே நல்லா இருக்குது. ஒரு சைடு தான் லைட்டாக தான் வருது ஆயிலு, நல்லா இருக்குங்க, ஓகே தாங்க. இதுவே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி இருக்குது. முன்னாடி ஃபோக்ஸு ரிம்மு ரெண்டுமே நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளம் இல்லை. பின்னாடி ஃபோக்ஸ் ரிம்மு பார்த்தீங்கன்னா புதுசுங்க, பார்த்தா தெரியும், தரமாக இருக்குது. ஃபோக்ஸு ரிம்மு ஹப்பு எல்லாமே புதுசு, தரமாக இருக்குங்க. பின்னாடி இருக்கிற மட்காடுமே குரோமியம் பண்ணி போட்டிருக்காங்க, தரமாக இருக்குது. கட் சீட் போட்டிருக்காங்க, ஆர்எக்ஸோடைய கட் சீட் போட்டிருக்காங்க.
பின்னாடி ரெண்டு இண்டிகேட்டருமே ரவுண்ட் இண்டிகேட்டர் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. நேம் போர்டை பற்றி சொல்லியே ஆகணுங்க. நம்ம RX லோகோ எடுத்து வந்து பின்னாடி போட்டு நம்பரை கீழே இறக்கி தரமாக பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ஒரு என்ன ஒரு பெனிஃபிட், நம்ம நம்பரை பார்த்தீங்கன்னா தெரியும், டிஎன் தேர்ட்டி ஒன் சென்டரில் எந்த ஒரு ஆல்ஃபபெட்டும் வராது, எயிட் த்ரீ சிக்ஸ் த்ரீ வரும். ஒரு யூனிக்கான மாடலுங்க இது. சைடில் சாரி கார்டு பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குங்க. புது சாரி கார்டு கண்டிஷனில் இருக்குது. ரெஸ்ட்டோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பீடுங்கிறது ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க ஸ்டிக்கரு, அவ்வளோதாங்க. கீர் ஸ்லிப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி ஸ்மூத்தாக இருக்குது. இங்கே ஒரு நம்ம சேர் அடிக்காத இருக்கிறதுக்காக இங்கே ஒரு கார்டு ஒன்று போடுவோம், அதுவுமே வச்சுருக்காப்புல. இப்போதைக்கு கழட்டி வச்சுருக்காப்புல, என்ன ரீசன் தெரில, நானும் விசாரிக்கல. அதுக்கான கிளாம்பெல்லாம் பார்த்தீங்கனாலே இருக்குது, அதுவும் மாட்டி கொடுத்துருவாப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி தரமாக இருக்குது. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா ஆயில் பம்ப் இருக்கும். நம்ம இந்த ஆர்எக்ஸுக்கு two stroke engine maximum petrol கூட ஆயில் மிக்ஸ் பண்ணி போடுவோம். நம்ம RX சில பேர் இந்த மாதிரி ஆயில் பம்பு சைடில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, சைடில், அதாவது லெஃப்ட் சைடு வியூவில். அதில் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம பெட்ரோல் மட்டும் போட்டுக்கலாம். இதில் மட்டும் நம்ம ஆயில் செக் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வண்டி தாங்க இது. கார்பரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் கார்பரேட்டருங்க. வண்டி பிக்கப் சும்மா அப்படி இருக்குங்க, தரமாக இருக்குது. ம் ம் பாருங்க, இது வந்து லெஃப்ட் சைடு வண்டியோடது, இது ஃப்ரண்ட்டு, இது வண்டியோட ரைட் சைடு வியூங்க. எந்த குறையும் இல்லைங்க, வண்டி தெளிவாக இருக்குது. எடுத்துகிட்டு போயிட்டு ஜம்முன்னு ஓட்டலாம். நீங்கள் பெயிண்ட் ஒர்க்கோ இல்லை என்ஜின் ஒர்க்கோ ஒன்றுமே வேண்டாம். டயர் மட்டுங்க ஒரு ஆவரேஜாக இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே பிலோ ஆவரேஜில் இருக்குது. ஃப்ரண்ட்டு ஒரு ஆவரேஜ் சொல்லலாம், பேக்கில் பிலோ ஆவரேஜுங்க. கொஞ்சம் லோக்கலில் ஓட்டுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் அவுட்ரு எடுத்துகிட்டு போவேன், இல்லை நான் டெய்லி ஆஃபீஸ் யூஸ் போடுவேன், காலேஜுக்கு போகிறேன் அப்படின்றது கொஞ்சம் வண்டி ஓட்டிகிட்டு கூடிய சீக்கிரம் மாற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டயர் மட்டுங்க, மற்ற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜம்முன்னு பெட்ரோலை போட்டு நீங்கள் பாட்டு ஓட்டிகிட்டு முறுக்கலாங்க. எல்லா வண்டி கரண்ட் பண்ணியாச்சு, எல்லாம் ஆன்லைன் பண்ணிட்டாங்க. வண்டியை அவங்க ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன். வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஸ்பீடு ஓடுது, ரொம்ப தரமாக இருக்குங்க. பீட்டு பீட்டு கேளுங்க அப்படியே.
அப்படியே ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்துடலாம். இவர் வந்து nineteen ninety three model, twenty seven வரைக்கும் இருக்குது எஃப்சி. இன்சூரன்ஸ் முடிஞ்சதுங்க. பொல்யூஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன் தௌசண்ட். ஆமாங்க, எண்பத்தி ஏழாயிரம். இப்போ இருக்கிற RX மவுஸுக்கு எங்கேயோ இருக்குங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஹண்ட்ரடு ஒன் தேர்ட்டி ஃபைவ் கூட ஒரு ஒன்று பத்து ஒன்று ரூபாய்க்குள்ளே கிடச்சிருது. ஹண்ட்ரட் தாங்க கிடைக்கிறதே இல்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன் தௌசண்ட். வாங்க, நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசுங்க. ஓனர் டீட்டெயில் தரேன் டிஸ்கிரிப்ஷனில். வரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, ஓனர்கிட்ட பேசுவோம், முன்ன பின்ன குறைச்சி வாங்கிக்கலாம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.